இன்று வானளாவிய அதிகாரத்திலே இருக்கக்கூடிய தஞ்சை பெரிய கோயில் ஒன்று எங்கள் விஸ்வகர்ம இனத்தின் ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தின் சக்தி. அடுத்ததாக மருது சகோதரர்களுக்காக தன்னுயிரை ஈத்த, தன்னுயிரை பொருட்படுத்தாமல் தன் மன்னனின் உயிர் காக்க குப்பமுத்து ஆச்சாரி அவர்கள் தான் வடித்த தேரை மன்னரை இயக்கினால் மரணம் அடைந்து விடுவார் என்பதற்காக தன்னுயிரை ஈர்த்து மருது சகோதரரை காத்த இனம் எங்கள் விஸ்வகர்ம இனம் என்பதை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்ள மிகவும் கடமைப்பட்டுள்ளேன். அதற்கு மேலாக விருதுநகரிலே எங்களின் அரசியல் ஆசான் விஸ்வகுல சிம்மல் சுதந்திர போராட்ட தியாகி தன் இனமானத்தை விட காங்கிரஸ் பேரியக்கமே பெரியதென்று இருந்து காமராஜருக்கு வழிகாட்டியாக திகழ்ந்த தியாகி முத்துசாமி ஆசாரி அவர்களை பெருமையை வானளவிய அளவில் புகழ்ந்தாலும் இன்றைக்கு அதற்கு மேலும் வழிகூட்ட அளவில் உள்ளது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த கூட்டத்தை சாதாரண ஒரு ஊராட்சி மன்ற உறுப்பினரோ ஒரு ஊராட்சி மன்ற தலைவரோ ஒரு பொறுப்பேற்கும் பொழுது தங்கள் உறுதிமொழியில் என்ன கூறுவார்கள் என்றால், எந்த இனத்திற்கோ எந்த மதத்திற்கோ எந்த ஜாதியினருக்கோ நாங்கள் உறுதிமொழி ஏற்கும் பொழுது நாங்கள் எதிராக செயல்பட மாட்டோம் என்று சொல்லிதான் செயல்படுவார்கள். அந்த உறுதிமொழி ஏற்படுத்தி உறுதிமொழி ஏற்று மத்திய நிதியமைச்சராக புறவாசல் வழியாக வந்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்று நமது சமுதாயமான விஸ்வகர்ம சமுதாயத்தை விஸ்வகர்ம சமுதாயமே இல்லை என்ற ஒரு கேலிக்குறியான பேச்சை கூறியதை இந்த தருணத்திலே மிகவும் வன்மையாக கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அடுத்ததாக விஸ்வகர்ம பேரியக்கத்தின் மாநில பொருளாளர் SP Balasubramanian அவர்கள்.